ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி எண்ணம் போல் வாழ்க்கை எண்ணம் போல் தான் வாழ்க்கை என் தங்கமே சக்தி ஒளி பிள்ளைகளுக்கு இந்த தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும் உங்களுடைய மனதை மகிழ்விக்கக்கூடிய இயற்கை இரட்டி ியை உாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன் இதை நீ கேட்க வேண்டும் என்று உனக்கு கட்டளைமையும் விதிக்கின்றேன் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என் பிள்ளையே எத்தனையோ மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமலேயே என் பிள்ளை நீ பயணித்துக் கொண்டிருக்கின்றாய் இந்த வாழ்க்கையில் மீது உனக்கு அதிகபட்சமான வேதனைகள்

தான் அம்மா இன்று உனக்கு அந்த சந்தோஷத்தினை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன் எத்தனையோ சோதனைகளை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் என்று வாழ்க்கையில் கஷ்டங்களை தாங்கவே முடியாத அளவிற்கு நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய ஒவ்வொரு நேரத்தையும் நீ இதற்காகவே செலவழித்து விட்டாய் சந்தோஷத்திற்கு என்று நீ செலவழித்த நேரம் மிகவும் குறைவான நேரமே அதனால் என்னுடைய பிள்ளை இந்த தாயானவள் உனக்கு விதித்திருக்கின்ற கட்டளையின்படி உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே இந்த நல்ல செய்தியை கேட்கும் பொழுது நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய் என்பது எனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தான் என் பிள்ளை நீ எதிர்பார்த்த செய்தி அல்லவா இது இந்த தாயானவள் இடத்தில் இருந்து நீ எதை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயோ அந்த வெற்றி செய்தியை தான் உனக்கு உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன் அதனால் என் குழந்தையை எந்த சூழ்நிலையிலும் நீ இதனை வேண்டாம் என்று ஒதுக்கி விடாதே உன் மனம் அடைந்த வேதனைக்கு நல்ல தான் நான் கொண்டு வந்திருக்கின்றேன் என் குழந்தையை ஒவ்வொரு நாளும் இந்த தாயானவள் உன்னை பற்றி சிந்திக்கும் பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய் அம்மா தினம் தினம் என்னை காண வருகின்றாய் ஏதோ சொல்லிவிட்டு சென்று விடுகின்றாய் ஆனால் எனக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கையை பற்றிய அதிக பயம் இருந்து கொண்டே இருக்கிறது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற கவலை என்னை எப்பளவும் தொற்றிக்கொண்டே இருக்கிறது இருந்தாலும் நீ இருக்கிறாய் என்ற ஒரு சிறு நம்பிக்கையில்தான் நான் காலத்தை தள்ளிக்கொண்டு இருக்கிறேன் எப்பட்ட சூழ்நிலையிலும் நீ என்னை காப்பாற்றி விடுவாய் என்கின்ற ஒரு சிறு நம்பிக்கை எனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது இந்த நம்பிக்கைக்கு பலனாக நிச்சயமாக எனக்கு ஏதேனும் நீ செய்து கொடுப்பாய் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றேன் இந்த நேரத்தில் இருந்து இரண்டு நல்ல செய்தி வந்திருப்பது என்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது அதனால் நீ இப்பொழுது என்ன சொல்ல போகின்றாயோ அதை என்னுடைய மனது இம்மகும்படி நீ சொல்லிவிடும் என்று என் பிள்ளை நீ கேட்கின்ற இத்தனை நாள் வேதனைக்கும் ஒரு முடியை நீ எனக்கு மருந்து கொடுத்து விடுவாய் என்றால் அதை விட வேறு எனக்கு என்ன தேவைப்படுகிறது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அதனால் உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் சேர்த்து உனக்கான நல்லதை உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் மருந்தினையும் கொடுப்பதற்கு இன்று இந்த வராகி நான் உன் கண் முன்னால் தோன்றியிருக்கின்றேன் தங்கமே நீ கேட்டது இரண்டு விஷயங்கள் நீ ஒன்று நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை இரண்டு நீ ஆசைப்பட்ட தொழில் உன்னுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைய போகின்றாய் நீ சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றாய் நீ தேர்ந்தெடுத்து இருக்கின்ற இந்த விஷயம் உனக்கு சரியானதை தான் கொடுக்கப் போகின்றது என் குழந்தையே நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை என்பது நீ ஆசைப்பட்ட உறவு மட்டும் அல்ல நீ ஆசைப்பட்ட வீடு என்று உனக்கு எல்லாமே கிடைக்க இந்த தாயானவள் நல்ல வழிவகைகளை செய்து கொடுக்க போகின்றேன் என் குழந்தையே எதையெல்லாம் எண்ணிக்கொண்டு இந்த தாயானவள் என்னை நினைத்து என்னை தேடி வந்து கொண்டிருந்தாயோ அதையெல்லாம் நான் உன் வாழ்க்கையாக உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது சபதம் எடுத்திருக்கின்றேன் என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா இந்த அம்மாவிற்கு தெரியாத விஷயங்களை நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்க மாட்டேன் என்று ஒரு சிறு துளி அளவு கூட நினைத்தது நீ அந்த நேரத்தில் கண்ணீர் சிந்துவதை நான் கண்டிருக்கின்றேன் நான் உன் அறிவில் இருப்பதை உன்னால் உணர முடியாமல் நீ தவித்திருக்கின்றாய் இந்த தாயானவள் உன்னை தேடி உனக்கு ஆறுதலை தரும் பொழுதெல்லாம் நீ எவ்வோ உன்னுடைய மனதை என் உன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத தருணமாக இனி போகின்றது என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை முழுமையான மகிழ்ச்சியை மட்டுமே அள்ளி கொடுக்க போகின்றது என் பிள்ளையே இனி ஒரு நாளும் நீ மனம் வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது உன்னுடைய மனதிற்கு இருக்கின்ற எண்ணங்களை நிச்சயமாக நீ தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும் ஏன் என்றால் என் பிள்ளையே நீ எதை நினைத்து கண்ணீர் வடித்தாயோ அன்று அந்த நேரத்திற்கான நல்ல பதிலை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கிடைக்க செய்ய போகின்றேன் என்பதை நீ உணரப் போகின்றாய் என் தங்கமே நான் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன் நீ எனக்கு ஒரே ஒரு உத்தரவாதத்தை மட்டும் கொடுக்க வேண்டும் அது என்ன உத்திரவாதம் தெரியுமா உன்னுடைய மனநிலையில் நீ மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் எப்பொழுதும் உனக்கும் ஒரு உறுதியான நிலைப்பாடு இருக்க வேண்டும் எங்க கால் வைக்கவும் நீ எப்பொழுதும் நிலை தடுமாறி செல்லக்கூடாது ஒரு முடிவினை சரியாக எடுத்துவிட்டால் அந்த முடிவில் நீ உறுதியாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே உன்னுடைய நிலைப்பாடு உறுதியாக இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாமே உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை செய்து கொடுக்க உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல விஷயம் நடக்கத்தான் போ து அதை நடத்தி கொடுப்பவள் இந்த தாயானவள் என்பதை நீ மறந்து விடாதே உனக்கான நல்ல நிம்மதியான உறக்கத்தையும் உனக்கான நல்ல சந்தோஷத்தையும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என் தங்கமே உன்னை சந்திக்க நான் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உனக்கான சோதனைகள் கஷ்டங்கள் உன் மனதிற்குள் இருந்தாலும் நான் உனக்கு நல்ல வழியினை மிக விரைவாகவே காண்பித்துக் கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே பல இக்கட்டான சூழ்நிலைகளை நீ கடந்து வந்து இன்னும் சில காலம் மட்டும்தான் மீதம் இருக்கிறது நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்வாய் கொள்வாய் என்ற நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் போதும் இனி என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வசந்த காலம் தான் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும் இந்த தாயானவர் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் குழந்தையே அமைதியான இந்த நல்ல நேரத்தில் என் வாக்கினை கேட்கும் பொழுது உனக்கு என்ன தோன்றுகிறது ஏதோ ஒரு மனமான மாற்றம் தோன்றுகிறதா இதுவரை சுமந்து கொண்டிருந்த பாரம் சற்று குறைந்ததாக தோன்றுகிறதா அது ஒன்றுதான் நான் எதிர்பார்த்து உன்னை தேடி வருகின்றேன் மன வருத்தத்தில் நீ எப்பொழுதும் இருந்துவிடக் கூடாது எல்லாவற்றிற்கும் தீர்வு கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை நோக்கி என் பிள்ளை நல்லபடியாக பயணிக்க தொடங்க வேண்டும் நிச்சயமாக உனக்கான நற்செய்திகளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையை உணவாக்கி உன் கைகளில் நான் நல்லபடியாக ஒப்படைப்பேன் நீ எதை நினைக்கின்றாயோ அது நல்லபடியாகவே நடக்கும் என்பதற்காக நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலை பெற்று நிற்க வேண்டும் என் தங்கமே நான் உனக்கு இந்த வாழ்க்கையை தரம் கிடைப்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே நினைத்துதான் என் பிள்ளையே நீ எப்போ இந்த இருந்து வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் சூழ்நிலையில் மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் இந்த மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்றால் முதலில் உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் உனக்குள் இருக்க வேண்டும் என் தங்க யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலையும் உனக்கு நிச்சயமாக இருக்க கூடாது யாருடைய வாழ்க்கையும் உன்னுடைய வாழ்க்கையை பாதிக்க கூடாது வாழ்க்கையையும் மற்றவர்களினுடைய வாழ்க்கையோடு ஒரு நாளும் ஒப்பிட்டு பார்க்காதே யாரையும் யாருடனும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த கவலைகள் தான் மிஞ்சும் இருக்கும் இடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்துக் கொண்டு நீ சந்தோஷமாக இரு அது ஒன்றே உனக்கு சந்தோஷமான மனநிறைவான நாட்களை கொடுக்கும் என்பதை புரிந்து என் பிள்ளையை இன்று போல என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது உன் நடக்கும் என் குழந்தைக்கு எல்லாமே நல்லபடியாக இனி இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்து நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று மனநிலையில் இருந்து இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னை ஆதரித்துக் கொண்டே இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே தெய்வத்திற்கு எங்கே நம்முடைய கஷ்டம் புரிய போகிறது என்று ஒரு நாளும் எண்ணிவிடாதே என் தங்கமே நான் உன்னோடு இருந்து எப்போதும் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நிச்சயமாக கூடிய விரைவில் போகின்றாய் என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாக இரு நான் உன்னோடு இருந்து நிச்சயமாக உன்னை வழிநடத்திச் செல்வேன் என் அன்பு பிள்ளையே உன் தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு தீபத்தில் நேரடியாக காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயத்தை மிக பெரிய அற்புதம் ஒன்று நிகழ்த்தி காட்டுவதற்காக தான் உன் தாயானவள் இப்பொழுது வந்திருக்கின்றேன் என் குழந்தையை நீ கேட்டதை நான் தரும்பொழுது நீ வேண்டாம் என்று சென்று விடாதே என் தங்க பிள்ளையே உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் நான் நடத்தி தர வேண்டும் என்று தானே நீ ஆசை கொண்டாய் நம் தாயானவள் நமக்கு அதனை எப்பொழுது நிறைவேற்றி தருவாள் என்றுதானே நீ இத்தனை நாட்களாகவும் காத்து என் குழந்தையே நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற போகின்றது உன் தாயானவள் என்னுடைய சக்தியினை நீ நன்றாக அறிந்திருக்கின்றாய் அப்படி இருக்கும் பொழுது நீ ஒருபோதும் இந்த தாய் நமக்கு நிறைவேற்றி தருவாளா நம்மை இவள் கண் கொண்டு பார்ப்பாளா என்ற சந்தேகம் ஒருபோதும் உனக்கு வர வேண்டாம் நான் என் குழந்தைகள் எல்லோரையும் ஒன்று போலதான் பாவிக்கிறேன் எத்தனை செல்வங்கள் உடைய குழந்தையாக இருந்தாலும் சரி எதுவுமே இல்லாத குழந்தையாக இருந்தாலும் சரி எல்லாமே இந்த தாயானவை எனக்கு ஒன்றுதான் நான் எல்லாரையுமே என்னுடைய குழந்தைகளாக தான் பார்த்து கொள்வேன் என் தங்கமே உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய வழி மிகப்பெரிய வேதனை உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியது இந்த எதிர்காலம் நமக்கு எப்படி இருக்குமோ இந்த வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்ந்து முடிக்க போகின்றோமோ என்று எப்பொழுதுமே உனக்குள் அந்த சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கின்றது என் தங்கமே இது போன்ற கவலைகளை எல்லாம் உனக்கும் இருந்து எடுத்துவிட்டு என்பதை நினைவில் வைத்து நல்லபடியாக உன் வாழ்க்கையை நடத்தி செல்ல வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகின்றேன் என் தங்க பிள்ளையே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயத்தில் நீ ஏன் எதிர்பார்க்காத விதமாக மிகப்பெரிய அற்புதத்தை உன் வள் நான் நிகழ்த்தி காட்டுவேன் நான் அதனை இன்று நிகழ்த்தி காட்டுவேன் நாளை நிகழ்த்தி காட்டுவேன் என்றெல்லாம் சொல்லவில்லை நிச்சயமாக நடக்கும் உனக்கான என் குழந்தையை நீ அப்பொழுது உணர்ந்து கொள்வாய் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அது நடந்திருந்தால் உன்னுடைய நிலைமை என்னவாக இருக்குமோ அதை நீயோ சிந்தித்து பார்க்க வேண்டும் என் தங்கமே அது நடப்பதற்கான சூழ்நிலை உன்னை சுற்றி இருக்கும் பொழுது தானாகவே வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்துவிடாதே என் தங்கமே இதுவரை உன் வாழ்க்கையில் அனுபவித்த எத்தனையோ முறை இந்த தாயானவர் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்திருப்பாய் ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு துணையாக தான் இருந்து கொண்டிருக்கிறேன் நீ எப்பொழுதெல்லாம் எனக்கு தீபத்தினை ஏற்றி என்னை வணங்குகின்றாயோ மனதார நினைத்து என்னை அழைக்கின்றாயோ உன் கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் சொல்கின்றாயோ நான் உன் இல்லத்தில் தான் அந்த தீப ஒளியில் நான் நிச்சயமாக உனக்கு காட்சி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் நீ எத்தனை முறை என்னை பார்த்தாய் என்று எனக்கு தெரியவில்லை ஆனால் உன் தாயானவள் நான் உன்னை எனக்கு நீ தீபம் ஏற்றும் போதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் பொழுதையே இனிமேலும் உனக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீ இனி தீபத்தினை ஏற்றும் பொழுது நீ நன்றாக பார் நிச்சயமாக உன் தாயானவனின் ஸ்பரிசத்தை நீ உணர்ந்து கொள்வாய் நான் உன் அருகில் நிற்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் நான் எப்பொழுதுமே என் குழந்தைகளை காத்திட வேண்டும் என் குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுத்திட வேண்டும் என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஓடி வந்து உனக்கு சரி செய்து கொடுத்து உன்னை நிம்மதியான வாழ்க்கைக்கு அழைத்து வர வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் விருப்பப்படுகிறேன் அதை மட்டும்தான் என்னுடைய கடமையாக கொண்டு நான் செய்து கொண்டிருக்கிறேன் என் குழந்தையை அதனால் போவது எல்லாம் நியாயமானதாக தான் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும் நமக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம் தாயானவள் நிச்சயமாக ஒரு நாள் நம்மை அதிலிருந்து மீட்டெடுத்து விடுவாள் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் எத்தனை பிரச்சனைகள் உனக்கு இருந்தாலும் எத்தனை பேர் உன்னை என்ன சொன்னாலும் யார் உன்னை எந்த அளவிற்கு தள்ளினாலும் சரி அவர்களை எல்லாம் நீ விட்டு ஒதுங்கிவிடு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் வேண்டுமோ அதை நான் செய்வேன் நீ எதுவும் செய்ய தேவையில்லை இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ எப்பொழுதுமே புண்ணியத்தை தான் தேடிக்கொண்டிருக்க வேண்டும் நீ அதனால் இது போன்றவர்களை தேவையில்லாமல் பேசி அவர்கள் வாயில் இருந்து ஏதேனும் வார்த்தைகளை நீ வாங்கிக் கொள்ள வேண்டாம் என் குழந்தைக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் நானே தீர்வு கண்டு தருகிறேன் நீ எதையும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டிரு என் தங்கமே உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்த விஷயம் நிச்சயமாக நடக்க போகின்றது மகிழ்ச்சியை ஆனால் கிடைத்து விட்டதே என்று நீ நிச்சயமாக ஆச்சரியப்பட போகின்றாய் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நடத்தி தர வந்திருக்கின்றேன் என் தங்கமே நீ எப்பொழுதுமே உன் அம்மாவை முழுமையாக நம்பு உனக்கு நான் நிச்சயமாக தந்து விடுவேன் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் நானும் ஒரு அங்கமாக தான் வகுத்து கொண்டிருக்கின்றேன் நான் ஒருபோதும் உன்னை விட்டு திரிவதில்லை நீ அழும்போதும் நீ சிரிக்கும் பொழுதும் நான் உன்னோடு இருந்து அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ சிரிக்கும் பொழுது உன் தாயானவள் நானும் உன்னோடு சேர்ந்து சிரித்து கொண்டிருக்கிறேன் நீ அழுகும் பொழுது உன் அம்மா நானும் உன்னுடைய கவலைகளில் பங்கெடுத்துக் கொள்கிறேன் என்பதை எப்பொழுதும் உனக்கு நான் நினைவில் நிலைத்திருக்க செய்வேன் யாரும் நமக்கு துணையில்லை என்று ஒருபோதும் கலங்கி நிற்க கூடாது நம் தெய்வமானவள் உன் கண்களுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் ஆனால் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள்கின்ற அளவிற்கு தான் நான் இருக்கிறேன் என் குழந்தையின் மனது எப்பொழுது ஒரு நிலைபடுகின்றதோ எப்பொழுது மனதை அலைபாய விடாமல் ஒருமித்த நிலையோடு நீ இந்த தாயானவளை வணங்குகின்றாயோ எப்பொழுது என் தீபத்தினை ஒரே மனதோடு நோக்குகின்றாயோ அப்பொழுது நிச்சயமாக என்னை கண்டுகொள்வாய் என் குழந்தையே உன் தாய் வள் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிகின்றதா நீ இனிமேல் ஒவ்வொரு முறையும் எனக்கு என்னை பார் அம்மா தாயே நான் உன்னை தீப ஒளியில் காண விரும்புகிறேன் உன்னை பார்த்தால் என் மனதிற்குள் பெரிய நிம்மதி பிறக்கும் எனக்கு காட்சித்தா தாயே என்று நீ ஒரு முறை அழைத்து பார் நிச்சயமாக உன் அம்மா அந்த தீப ஒளியில் காட்சி தந்து விடுவேன் நீ ஏன் நிச்சயமாக ஆச்சரியம் கொள்கின்ற அளவிற்கு இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் நீயும் மற்றளவள் சொல்வது போல நானும் தீப ஒளியில் என் தாயை கண்டேன் என்று சந்தோஷமாய் சொல்ல போகின்றாய் உன் தாயானவர் எப்பொழுதுமே உன்னோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க காப்பல் கொண்டிருக்கின்றேன் இப்பொழுது சூழ்நிலையை வைத்து நீ எல்லாவற்றையும் மதிப்பிடக் கூடாது எதிர்காலம் என்பது எப்படி இருக்கும் என்று உனக்கு நிச்சயமாக தெரிய போவதில்லை ஆனால் எனக்கு தெரியும் அதனை நான் உனக்கு எப்படி அமைத்து தரப்போகிறேன் என்பது எனக்கு தெரியும் அதனால்தான் நீ இப்படி இருக்க போகிறாய் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகிறது என்று உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையை நான் தருகிறேன் சூழ்நிலையை வைத்து என்னை நம்பாமல் வேண்டுமானால் போகலாம் ஆனால் நாளை உன்னுடைய நிலைமை மாறும் பொழுது அப்போதுதான் நீ உணர்ந்து இந்த தாயினுடைய வாக்கில் எத்தனை உண்மை இருக்கிறது என்று என்னுடைய தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் வாழ்க்கையில் நிலைத்து இருக்கும் நல்ல நல்ல நிலைகளை எல்லாம் அடைந்து மிகப்பெரிய அற்புதத்தை வாழ்க்கையில் போகிறாய் என் அன்பு பிள்ளையே உனக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே உன்னோட துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்வதற்காக தான் உன் தாயானவள் என்றும் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே இனி உன் வாழ்வில் எல்லாம் சிறப்பாக நடந்து முடியும் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைத்தே தீரும் எல்லாம் நல்லதாக நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா அன்பு குழந்தையே இப்பொழுது உன் வாழ்க்கை சூழ்நிலைகள் கடினமாக இருக்கிறது நீ நினைத்த விஷயங்கள் எதுவுமே நடப்பது கிடையாது எல்லாம் தாமதமாகிக் கொண்டு தள்ளி போய் கொண்டு இருக்கிறது இவை எல்லாவற்றையும் நான் பார்த்ததால் தான் இப்பொழுது உன்னிடம் ஒரு ரூபத்தில் வந்து நானே செய்ய போகிறேன் உன் வராகி அன்னை அவள் பிள்ளைகளுக்காக எந்த ரூபத்திலாவது வந்து உதவி செய்து கொண்டு இருப்பாள் என்பதை நீ அறிவாயா நிச்சயம் உனக்கானதையும் நான் செய்யத்தான் போகிறேன் செல்லமே நீ செய்யக்கூடிய தானங்களில் மிகவும் சிறந்ததாக இருக்க போவது நிதானம்தான் நிதானத்தோடு நீ எந்த செயலை செய்தாலும் அதன் மூலமாக நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் உணகால வாழ்க்கையையும் உயர்வானதாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்டேன் இந்த உலகத்தில் நான் அனுபவித்த துன்பங்களை என் குடும்பத்தில் யாரும் அனுபவிக்க கூடாது என் குழந்தைகளுக்கு எந்த கஷ்டமும் தெரியக்கூடாது என்று நினைப்பது தாய் தந்தை மட்டும்தானே அப்படிப்பட்ட உன் பெற்றோர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவர்களை பத்திரமாக அரவணைத்து பாதுகாப்பாக வைத்து கொள்ள முயற்சி செய் எந்த சூழ்நிலையிலும் நீ அழுது வடியும் முகத்தோடு இருக்காதே என் தங்கமே நீ வாய்விட்டு சிரித்தாலே உன்னுடைய பாதி பிரச்சனைகள் தீரும் இதை கேட்பதற்கு நன்றாக இருக்கிறதே அம்மா ஆனால் இது உண்மையிலேயே நடக்குமா என்று நீ யோசிக்காதே நான் சொல்கின்றபடி சிரித்த முகத்தோடு நீ இருந்துதான் பாரேன் பிரச்சனைகள் உன்னிடம் வருவதற்கே பயப்படும் உன்னை பொறாமை கண்களோடு பார்ப்போம் அவர்களை தான் நான் அழிவேனே தவிர நல்ல குணம் கொண்ட என்னுடைய பிள்ளையான உனக்கு எந்த ஒரு தீங்கையும் நான் செய்ய மாட்டேன் என் செல்லமே உன் இருக்கும் பயம்தானே உனக்கு தயக்கத்தை ஏற்படுத்துகிறது அந்த தயக்கம் மேலும் உன்னை பயடுத்திக் கொண்டேதான் இருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் என்ன நடந்தாலும் எதை செய்ய நினைத்தாலும் யாராவது ஒருவர் இடத்தில் போய் எதையாவது கேட்க நினைத்தாலும் பேச நினைத்தாலும் கூட உனக்கு பயம் வேண்டாம் ஏன் செல்லமே உனக்கு துணையாக உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்பதை மனதுக்குள் வைத்துக்கொண்டு கொண்டு தயக்கத்தை தூக்கி எறிந்துவிட்டு தாராளமாக உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்கு எந்த காரணமும் கொண்டு நீ யாருக்கும் பயப்படவே கூடாது பரிகாரம் செய்தால் பாவத்தில் இருந்து தப்பித்து கொள்ளலாம் என நினைத்து கொண்டு பல மனிதர்கள் இங்கு பாவம் செய்வதை தங்கள் கடமையாகவே நினைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையான உனக்கு கஷ்டத்தை கொடுத்த அவர்களின் பாவத்தை நான் மன்னிக்க நிச்சயமாக அவர்கள் செய்த பாவத்திற்கு அவர் தண்டனை அனுபவிக்கதான் வேண்டும் என்பதை நான் முன்னதாகவே தீர்மானித்து விட்டேன் என் செல்லமே யாரிடமும் கூச்சமும் தயக்கமும் இல்லையோ அவன்தான் சாதிக்க முடியும் என் அன்பு பிள்ளையான நீயும் எதை காண்டும் பதட்டமோ பயமோ படாமல் தைரியத்தோடு உற்சாகத்தோடும் உன்னுடைய வேலைகளை செய்ய பார் உன் வேண்டதைகள் எதுவுமே இன்னும் நிறைவேறவில்லை என்றுதானே கவலைப்படுகிறாய் கொஞ்ச காலம் காத்திரு வெகி விரைவிலேயே உனக்கான பொற்காலத்தை நான் தொடங்கி வைப்பேன் கவலை என்னும் திரை உன் இருந்து விலக போகிறது மகிழ்ச்சியை புதுவரவாய் நான் உனக்கு கொண்டு வருவேன் என்றெல்லமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காத விஷயங்களை நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம் அதை நினைத்து கொண்டே இருந்தால் அதன் மூலமாக உனக்கு கஷ்டங்கள் கவலைகள் மட்டும்தான் வரும் உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை பற்றி பேசு அதை பற்றி பாராட்டு கூடிய விரைவில் அதன் மகிமையின் கதவுகள் நிச்சயம் திறந்து நீ எதிர்பார்த்தது உனக்கு தானாகவே வந்து உன் வாழ்க்கையில் வசந்த காலமாக அமையும் எல்லாவற்றையும் உனக்கேற்றவாறு தாய் சிறப்பாய் செய்து கொடுக்க போகிறேன் உனக்கு தெரியாது எப்பொழுது இந்த உலகை விட்டு பிரிவாய் என்பது உனக்கு தெரியாது அப்படி இருக்கும் போது வாழ்வில் நட அனைத்து விஷயங்களும் உன் கையில் தான் இருக்கிறது என்பதை மட்டும் நீ ஏன் நினைக்கின்றாய் தாயே என்னுடைய விஷயங்கள் அனைத்தையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று என் பொறுப்பில் விடு நீ பெற்ற துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை நீ பெரும்படி நான் உனக்கு செய்து காட்டுகிறேன் இத்தனை காலமாக உனக்கு கிடைத்த அனுபவங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றி அமைக்கத்தான் போகிறது மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டும்தான் போகும் ஆனால் நீ நீ தான தர்மம் செய்ய ஆரம்பித்துவிட்டால் அது இந்த உலகத்தில் நாலா திசைகளுக்கும் செல்லும் தர்மம் செய்ய ஒருபோதும் யோசிக்காதே என் தங்கமே தர்மம் செய்ய வேண்டும் என்பது மனிதர்களுக்கு மட்டும்தான் என நினைக்காதே காகம் நாய் போன்ற வாயில்லாத ஜீவன்களுக்கு கூட நீ உணவு அளிக்கலாம் இந்த உலகத்தில் நீ எந்த அளவுக்கு உயர நினைக்கின்றாயோ அதற்கு தக்க கடுமையான சோதனைகளை நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என உன் தலையெழுத்தில் எழுதப்பட்டிருக்கிறது ஆனாலும் நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே எல்லா சோதனைகளையும் நீ சுலபமாக கடந்து வரும்படி உன் வாழ்க்கையில் உனக்காக நான் இருந்து உனக்கு உதவி செய்வேன் உன் வாழ்வு மாறத்தான் போகிறது உன் வாழ்வில் பல விஷயங்கள் நடக்கும் போது எல்லாமே வீழ்ச்சி அடைவதை போலவே நீ தோற்று கொண்டே இருப்பதைப் போலவும் உணரலாம் ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது உனக்கு தெரியுமா எல்லாமே மிக உயர்ந்த நன்மையை உன் வாழ்வில் கொண்டு வர போகிறது உன்னுடைய உண்மையான மகத்துவ நீ விரும்பி அனுபவித்த சந்தோஷமாக வாழும்படி உன் வாழ்க்கையில் என்ன வருத்தம் இருக்கிறது எதற்காக நீ கவலைப்படுகிறாய் எல்லாவற்றையும் நான் அறிவேன் அதற்காகவே உன் மனதில் இருக்கும் வழிகளை குறைத்து உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறேன் நம்பிக்கையோடு இரு செல்லமே நீ வாழவே கூடாது என நினைத்த உறவுகள் முன்னாலே உனது வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன் நானே நடத்தி கொடுப்பேன் கோபத்தினால் அர்த்தமுள்ள ஆயிரம் உறவுகளை நீ இழந்து விடாதே என் செல்லமே எந்த காரணமும் கொண்டு யார் முன்னாலும் கோபத்தோடு பேசாதே மன தூய்மை இருக்கும் இடத்தில்தான் உன் வராகி அம்மா நான் குடியிருக்கிறேன் தூய்மையற்ற நெஞ்சம் கொண்டவர்களிடம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என் செல்லமே உன்னை நோக்கி வரும் பிரச்சனைகளை எல்லாம் சவாலாக ஏற்றுக்கொண்டு அதில் முட்டிய மோதி வெற்றி கொள்ள முயற்சி செய் உனக்கு சக்தியை அளிக்க உன் வராகி அம்மா நான் தயாராக இருக்கிறேன் உனது கர்ம வினைகள் எல்லாம் முடிந்துவிட்டது என் சொல்லமே இனி எதற்கும் கலங்காதே உனக்கு துணையாய் நான் இருப்பேன் உன் வாழ்வில் ஒரு நல்லதை நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன் என் ஆசீர்வாதத்தோடு நீ சகல செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழப் போகிறாய் அதற்காக தானே இரண்டு நிமிடம் பேச வந்தேன் உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி வீசி விட்டு இந்த வராகி மீது நம்பிக்கையை உறவுகளை எல்லாம் நான் சுமேன் ஒரு குடும்ப தலைவியாக தாயாகவும் இருந்து உன் குடும்பத்தை நான் தாங்குகின்றேன் என் தங்கமே விரைவில் உன் கண்ணீரையும் துணைவேன் சிறந்த ஊதகத்தில் கூட ஒரு பக்கம் கிழிந்து விட்டால் அதில் தானே முக்கியமான வரிகள் இருக்கும் அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் நீ எதையாவது சாதாரணமாக நினைத்து ஒதுக்கி வைக்க நினைத்தால் முக்கியமான விஷயம் இழந்து விடுவாய் எப்பொழுதும் உன் வராகி அம்மா என் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள் வானமே இடிந்து விழும் சூழ்நிலை வந்தாலும் உன் மனம் என்ன யோசிக்க வேண்டும் தெரியுமா என் வராகி அம்மா எனக்காக இருக்கிறார் அவர் நிச்சயம் அனைத்துக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு என்னை பாதுகாப்பார் என்று நம்பு கடந்த காலத்தையே நினைத்து மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொண்டு துன்பத்தை அடையாதே என் செல்லமே வாழ்க்கை இன்னும் உனக்கு முடியவில்லை நடந்ததை கடந்து வா உனக்கான வாழ்க்கை இங்கு தயாராக உள்ளது சிறகடித்து பறக்கும் அந்த பறவையை போல உனக்கான வாழ்க்கையை நீ உற்சாகமாக வாழும்படி பல மகிழ்ச்சிகள் உன்னிடம் வந்து சேர்வதற்காக தயாராக காத்திருக்கிறது தங்கமே எதற்காகவும் நீ வருந்தாதே என் செல்லமே உன் வேண்டுதல்களை எல்லாவற்றையும் கேட்ட நான் அதை ஒவ்வொன்றாக இப்பொழுது உனக்கு நிறைவேற்றி போகிறேன் என்னுடைய வேண்டுதல் காதுகளில் விழவில்லையா என்று நீ கேட்டாய்தான் அத்தனையையும் கேட்டுக்கொண்டுதான் உன் வராகியம் என் அன்பு என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபரா சக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி